சோகத்தில் அதை கையில் எடுத்துக்கொண்டு ஊரை நோக்கி நடந்தான். கருக்கலில் செல்வதற்கு மனம் நிம்மதியாகவிருந்தது. ஆனால் அடிக்கடி காலில் முள்ளு குத்தி விடுமோ என்ற பயம். போகும் வழி பனங்காட்டுகளிடையே செல்லும் ஒற்றையடித் தடம். இடையிடையே குத்துச் செடிகள், கருவேல், இலந்தை முட்செடிகள் முதலியவை படர்ந்து நின்றன. திரங்கு கையை கீழே அறுத்து கொண்டு விழுந்துவிடும் போல் வழியாய் வலித்தது. அடிக்கடி ஒரு கையிலிருந்து மறு கைக்கு மாற்றிக்கொண்டான். சி, என்ன இருட்டு, என்ன திரங்கு ஒளியாய் கனக்கிறது என்று சொல்லிக் கொண்டான். இனிமேல் தூக்கிச் செல்ல முடியாது. இந்த பாழம் ஊர்தான் ரஸ்தாவின் பக்கத்தில் இருந்து தொலையக்கூடாதா? வேறு வழியில்லை. நாசுக்கு மானம் எல்லாவற்றையும் கட்டி வைத்துவிட்டு மேல் அங்கவஸ்திரத்தை தலையில் கட்டிக்கொண்டு திருங்கை முக்கி முனகித் தலைமேல் வைத்து கொண்டு நடந்தான். கொஞ்ச நேரம் கைகளுக்கு மோட்சம். சற்று கவலை தீர்ந்தது. ஆனால் மூச்சு திணறுகிறது. தலை உச்சியும் கழுத்து நரம்புகளும் புண்ணாக வலிக்கவாரம்பித்து விட்டன. சாமாவின் மனதில் வேறு ஒன்றும் தோன்றவில்லை. ஒரே எண்ணம், பெட்டி. கால்நடைகள் டிரங் டிரங் என்று தாளம் போட்டு நடக்கிறது. நாவரல்கிறது. பெட்டி உலகம் போராவாகவும் அவன் எண்ணத்தில் தோய்ந்து கழுத்து பெட்டி மயமாக தெரிகிறது. கண்களில் கபாலத்தில் எல்லாம் பொறுக்க முடியாத வலி. சி, பெட்டியாவது கிட்டியாவது. பெட்டியை எறிந்துவிட்டு போய்விடலாமா என்று இருக்கிறது. பனங்காட்டில் காற்றில் அலையும் ஓலைச் சப்தம். பழுத்து விழும் பனம்பழங்களின் டோப் டோப் என்ற சப்தம்.